வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பு கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பில் 3 சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணத்தில் கைது. இந்திய கடற்கரையில் இலங்கை பிரஜை கைது. பெருந்தொகை போதைப் பொருளுடன் இலங்கை மீன்பிடி படகொன்று சுற்றி வளைப்பு. யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளுடன் 3 இளைஞர்கள் கைது. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர் குறித்து வெளியான தகவல். சீனிகமவில் ஹெரோயினுடன் மேலும் 3 கைது. கொழும்பு கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பில் 3 சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் தலைமறைவாகியிருந்த நிலையில் இன்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அவர்களில் பெண் ஒருவரும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்று துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் இடம்பெற்றது. காரொன்றில் வந்த நபர்கள் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றனர். இந்த சம்பவத்தில் குற்றவியல் குழு உறுப்பினர் பாலச்சந்திரன் புஷ்பராஜ் என்ற நபர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திலிருந்து கடல் மார்க்கமாக சட்டவிரோதமாக புறப்பட்டு இந்திய கடற்கரையை அடைந்த இலங்கை பிரஜை ஒருவர் ராமேஸ்வரத்தில் வைத்து இந்திய கியூ பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த குறித்த நபர் ஒருவர் ராமேஸ்வரம் பகுதியில் மறைந்திருப்பதாக ராமநாதபுரம் கியூ பிரிவு ஆய்வாளர் யானகி அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இன்று அதிகாலை ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் பகுதியில் கியூ பிரிவு போலீசார் திடீர் சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டனர். அப்போது பேருந்து நிலையம் அருகே உள்ள பூங்காவில் சந்தேகத்துக்கிடமான முறையில் அமர்ந்திருந்த ஒருவரை கைது செய்து சோதனையிட்ட போது அவரிடம் இலங்கை பணம், இலங்கை கடவுச்சீட்டு மற்றும் இலங்கை அரசு அடையாள அட்டை ஆகியவை இருப்பது தெரிய வந்தது. இலங்கை யாழ்ப்பாண மாவட்ட வல்வெட்டித்துறை நடராஜன் வீதியைச் சேர்ந்த கண்ணன் என்ற 34 வயதுடைய நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டார். விசாரணையில் கண்ணன் கடந்த 6ஆம் தேதி இரவு யாழ்ப்பாணத்திலிருந்து சட்டவிரோதமான முறையில் ஃபைபர் படகொன்றில் புறப்பட்டு இந்தியாவின் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் தேவாரண்யம் கடற்கரையில் வந்து இறங்கினார். பின்னர் அவர் அங்கிருந்து பேருந்து மூலமாக ராமேஸ்வரம் வந்தார். கண்ணன் தன்னுடைய மண்டபம் இலங்கை அகதிகள் முகாமில் தங்கிய மனைவியை பார்ப்பதற்கு சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 300 கிலோகிராம் நிறையுடைய கெரோயின் மற்றும் ஐஸ் ரக போதைப் பொருளுடன் 6 இலங்கை மீனவர்களையும் ஒரு மீன்பிடி படகையும் மாலைதீவு பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளனர். இலங்கை கடற்படை வழங்கிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த போதைப்பொருள் தெஹிபாலி மல்லி என்ற நபருக்கு சொந்தமானது என்ற தகவல் தங்களுக்கு கிடைத்துள்ளதாக பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் கெரோயின் போதைப் பொருளை நுகர்ந்து கொண்டிருந்த 3 பேர் கையும் களவுமாக நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதன்போது போதைப் பொருளை நுகர்வதற்கு பயன்படுத்தப்பட்ட மருத்துவ ஊசி, ஹெரோயின் உள்ளிட்ட சில பொருட்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் மஞ்சுள கருணாரத்ன தலைமையிலான குழுவினரின் ரோந்து நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. நல்லூர் பகுதியைச் சேர்ந்த 30 வயதான இளைஞனும் அரியாலை பகுதியைச் சேர்ந்த 30 வயது மற்றும் 32 வயதான 2 இளைஞர்களும் இவ்வாறு கைதாகினர். மேலதிக விசாரணைக்கு பின்னர் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் நேற்றிடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டவர் குற்றவியல் குழு உறுப்பினர் பாலச்சந்திரன் புஷ்பராஜ் என்ற பூகுடு கண்ணா என்பவரின் சகா என தெரிய வந்துள்ளது. கொட்டாஞ்சேனை 16வது ஒழுங்கையில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்தார். குறிப்பாக காரொன்றில் வந்த நபர்கள் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு கொலை செய்யப்பட்டவர் 43 வயதுடைய நபர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சீனிகம பகுதியில் ஹெரோயின் போதைப்பொருளுடன் 3 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் 3 பேர் கைதாகினர். போலீஸ் விசேட அதிரடிப்படையின் தென்மாகாண விசேட நடவடிக்கை பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் பொழுது இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து 5 கிலோகிராம் 416 கிராம் ஹெரோயினை போலீசார் மீட்டனர். அத்துடன் சந்தேக நபர்களிடமிருந்து 10,81,500 ரூபாய் பணத்தையும் போலீசார் கைப்பற்றினர். கைப்பற்றப்பட்ட இந்த போதைப்பொருள் அண்மையில் தங்காலை கப்பால் உள்ள கடற்கரப்பில் மிதந்து கொண்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட கெரோயின் மற்றும் ஐஸ் போதைப்பொருளுடன் தொடர்புடையது என்று தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக கிக்கடுவ போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். வாகனங்களுக்கான குத்தகை வசதிகளை வழங்குவதற்கான வீதங்களை திருத்தம் செய்வதற்கு இலங்கை மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது. அதன்படி தற்போது வணிக வாகனங்களுக்கான அதிகபட்ச குத்தகை வீதம் 70 வீதமாகவும் தனியார் வாகனங்களுக்கான அதிகபட்ச குத்தகை வீதம் 50 வீதமாகவும் திருத்தம் செய்ய இலங்கை மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் இலங்கை மத்திய வங்கி குத்தகை வசதிகளுக்கான கடன் வீதங்களை வணிக வாகனங்களுக்கு 80%, தனியார் வாகனங்களுக்கு 80%, முச்சக்கர வண்டிகளுக்கு 50% மற்றும் ஏனைய வாகனங்களுக்கு 70% என்று அறிவித்தது. எனினும் கடந்த ஜூலை மாதம் 4 பிரிவுகளின் கீழ் வழங்கப்பட்ட கடன் வீதங்கள் தற்போது 2 பிரிவுகளின் கீழ் மட்டும் வழங்கப்படுகிறது. அதில் ஒரு பிரிவை வணிக வாகனங்கள் என்றும் மற்ற பிரிவை கார்கள், வேன்கள், முச்சக்கர வண்டிகள் மற்றும் ஏனைய வாகனங்கள் என்றும் மத்திய வங்கி பிரித்துள்ளது.